திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிறிஸ்துவ மக்களுக்கும் அனைத்து திருச்சபையாருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களையும் மற்றும் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் எங்கள் திருச்சபை அம்பேத்கர் திருச்சபை சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இருக்கிறேன். நான் அவர் கேட்கறத கூட்டம் போடுறவங்களை கேட்கிறாரு, பரிசுத்தத்தை கேட்கிறாரு. பரிசுத்த சார்ந்து நம்ம வாழ்ந்து பார்க்கணும். சேவைக்கு.
ஆராதனை மறப்பேனோ உமது அன்பை நான் மறப்பேன் மண்டியிடுவேன் பாதத்திலே எபினேசரே. நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. கட்டினார் அதை இடிப்பவர் இல்லை, நீ திறந்தார் அடைப்பவர் இல்லை, நீ கட்டினார் அதை இடிப்பவர் இல்லை.
என்று பவுலாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். மேலும் விருத்த சேதனம் பண்ணி கொள்ளும் என்று அறிந்ததை வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட இரண்டாம் வேத பாடம் வாசித்து முடிந்தாயிற்று.
சங்கீதம் நூத்தி பதினாறாவது சங்கீதம்.
எலிசாவுக்கு ஒரு அழைப்பு வருது. எந்த மாதிரி அழைப்புனா, நீ ஆண்டவருடைய திருப்பணிக்கு வான்னு சொல்லி யாரும் அவருக்கு இன்விடேஷன் கொடுக்கல. ஒரே ஒரு இன்சிடென்ட் தான் நடக்குது. ஏர் பூட்டி கொண்டிருக்கிறவர் மேல ஒரு சால்வை வந்து விழுகிறது, அவ்வளவுதான். அதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த கால். எலியாவுடைய பின்னணியை எலிசாவுடைய பின்னணியை நம்ம பார்க்கும்போது எலிசா ஸ்டேட்டஸ்ல கொஞ்சம் அதிகமா இருக்கிறத பார்க்கிறோம். நம்ம பார்க்கிறோம் இருக்கிற தன்னுடைய வேலையெல்லாம் அவர் ரொம்ப பிஸியா இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவரை சுத்தி நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. பாகாலுக்கு விரோதமா இருக்கிற காரியங்கள், நடந்த காரியங்கள், எலியா வந்து பாகாலின் தீர்க்கதரிசிக்கு விரோதமா நின்ற காரியங்கள், இப்படி எல்லா காரியமும் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, எலிசா தன்னுடைய வேலை இதையும் அவர் வந்து கவனித்துக் கொள்கிறார். ஆனா பெருசா அவர் வந்து இன்வால்வ் ஆகல. அப்படிப்பட்ட சமயத்துலதான் இவருக்கு ஒரு அழைப்பு வருகிறது. எலியா தம்முடைய மேலாடையை அவர் மீது தூக்கி போட்டார். அதுக்கு எலிசாவோட ரெஸ்பான்ஸ் என்ன? இருபதாவது வசனத்தை வாசிங்க. நான் இந்த கால் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஆனா எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் செய்யறதுக்கு அனுமதி கொடுங்க, என் தகப்பனையும் என் தாயை நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அவர் ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு திரும்பவும் அவர் செய்கிற காரியம் இங்க நம்ம பாக்குறோம். ஏர் ஓட்டி கொண்டிருந்த எலிசா. அப்ப இந்த ஏறு ஓட்டும் போது கண்டிப்பா இரு மாடுகளுக்கு இடையே ஒரு நுகத்தடி என்ன பண்ணிருப்பாங்க, வைத்திருப்பார்கள். அந்த நுகத்தடி என்ன பண்ணுதுன்னா ரெண்டு மாடையும் வந்து மற்ற விஷயங்களால டிஸ்ட்ராக்ட் ஆகாம ப்ரிவென்ட் பண்ணுது. ரெண்டாவது காரியம், ரெண்டு மாடுகளும் இணைந்து செயல்படுவதற்கு அது உதவி செய்யும்.
பிரியமானவர்களே, நாம் முதலாவது நம்பிக்கையிலே சந்தோஷமாய் இருக்க வேண்டும். இரண்டாவது, உபத்திரவத்திலே நாம் எப்படி இருக்க வேண்டும்? பொறுமையாய் இருக்க வேண்டும். மூன்றாவதாக ஜெபத்திலே உறுதியாய் இருக்க வேண்டும். இந்த புதிய ஆண்டிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புதிய ஆண்டிலே நாம் மூன்று காரியங்களை குறித்து நாம் ஆண்டுடைய காரியங்களை நாம் அறிந்திருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாமும் நம்முடைய வாழ்விலே நம்பிக்கையிலே சந்தோஷமாய் இருக்க வேண்டும், உபத்திரவத்திலே பொறுமையாய் இருக்க வேண்டும், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்க. திருவள்ளூர் மாவட்ட தமிழ் கிறிஸ்தவர்கள் அனைவருக்கும் என் இனிய கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஊத்துக்கோட்டை குருசேகரம், சென்னை பேராயம் ஊத்துக்கோட்டை குருசேகரம் எடம்பேடு திருச்சபையின் சார்பாக தமிழ் கிறிஸ்தவர்கள் அனைவருக்கும் எங்கள் திருச்சபையின் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆமென்.
திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து திருச்சபைகளுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு வாழ்த்துக்களை தென்னிந்திய திருச்சபை ஊத்துக்கோட்டை குருசேகரம் மாம்பாக்கம் திருச்சபையின் மூலமாய் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தமிழ் கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு புதிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷத்துல அனைத்து சொந்தங்களுக்கும் எல்லா நன்மையும் பெற்று எல்லா வளமும் பெற்று இறைவனாக இயேசு கிறிஸ்துவினுடைய அருளினால எல்லாரும் நல்லா இருக்கும்படியே கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் வேண்டிக் கொள்ளுகிறோம். ஊத்துக்கோட்டை கிறிஸ்துவின் ஜெப வீடு, பாஸ்டர் பவுல் டி சிட்டிபாபு.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களும் புத்தாண்டு வாழ்த்துக்களும் திருவள்ளூர் மாவட்ட கிறிஸ்துவ சபையை சேர்ந்த அத்தனை பேருக்கும் எங்களுடைய சபையின் சார்பாக ஜீசஸ் பிளஸிங் கால்ஸ் மினிஸ்ட்ரியின் சார்பாக உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. இந்த புதிய ஆண்டிலே புதிய நன்மைகளை, புதிய ஆசீர்வாதங்களை நம்முடைய தமிழகம் முழுவதும் ஆண்டவராகிய தேவன் கொடுத்து புதுவிதமாக நம்முடைய தேசத்தை நடத்தும்படியாக நாம் யாவரும் ஜபிப்போம்.
வானத்தையும் பூமியும் வார்த்தையால் உண்டாக்கின எங்கள் வல்லமையுள்ள தேவனே, நேற்றும் இன்றும் என்று மாறாத எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நாங்கள் கூட புதிய ஆண்டை நீர் காண வைத்தீரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இன்று போல கூட கர்த்தா உங்கள் பிள்ளைகள் இந்த தேவாலயத்தை நேசிக்கவும், இன்றை போல ஒவ்வொரு வாரமும் தேவாலயத்தை வந்து உங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் உதவி செய்யும். இந்த நாளில் நாம் கேட்ட சத்தியத்தை போல தடைகளை நீக்கி போடுகிற நீர் எங்களுக்கு முன்பாக செல்கிறீர் ஐயா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தகப்பனுடைய பிள்ளைகளுக்கு தகப்பன் கடந்த ஆண்டில் ஏற்பட்ட எல்லாவற்றையும் நீக்கி போட்டு புதிய ஆண்டிலே புதிய ஆசீர்வாதத்தை, புதிய நன்மையும் புதிய கிருபை தர வேண்டுமாய் கெஞ்சுகிறோம். தடைகளை நீர் அகற்றி போடும். எந்த தடையாக அகற்றி போட்டு ஆசீர்வாதம் நிரப்பி வழி நடத்தி பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி எங்கள் ரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து மூலம் கெஞ்சி ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே.